உதகை மரவியல் பூங்கா அருகில் நேற்று நடந்த மண் சரிவு விபத்தில் சிக்கி உயிரிழந்த ரிஸ்வான் உடலுக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் அஞ்சலி. காயமடைந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் ஜாக்கீர் என்பவரை நேரில் சந்தித்து ஆறுதல். நீலகிரி மாவட்டம் உதகை மரவியல் பூங்கா அருகே நேற்று ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்கள் தடுப்புச் சுவர் கட்டும் பணியில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மண் சரிந்து விழுந்ததில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ரிஸ்வான் என்பவர் மண்ணில் புதைந்த நிலையில் அவரை மயக்கத்துடன் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் மீட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். அதே மாநிலத்தைச் சேர்ந்த மற்றொருவர் ஜாக்கீர் என்பவரின் காலில் பலத்த காயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஜாக்கீரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதனையடுத்து உயிரிழந்த ரிஸ்வானின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவையில் அரசு நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ள நிலையில் மண் சரிவு ஏற்பட்டு ஒருவர் உயிரிழந்ததை அறிந்த Tamilnadu முதலமைச்சர் உடனடியாக உதகைக்கு நேரில் சென்று உயிரிழந்த ரிஸ்வானின் உடலை சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கைகளை எடுக்க அறிவுறுத்தி அனுப்பி வைத்ததாகவும், உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு அரசின் சார்பில் இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும், காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் முதலமைச்சர் நிவாரண நிதியில் இருந்து வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் அவரது சொந்த ஊரான ஜார்க்கண்ட் மாநிலம் தாமாபூர் கிராமத்துக்கு அவரது உடலை எடுத்துச் செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் மு அருணா, உயிரிழந்தவரின் உடலை அவரது சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்ல உதகையிலிருந்து கோவை வரை தனி ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி விமான நிலையத்துக்கு எடுத்துச் சென்று அங்கிருந்து அவருடைய சொந்த கிராமமான தாமாபூர் கிராமத்துக்கு உடலை எடுத்துச் செல்ல தனி ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
எங்களை அழைத்து உடனடியாக அவர் அவருடைய உடல் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு செய்வதற்கும் செல்வதற்கும் அவருடைய உறவினர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்யுமாறு எங்களை அறிவுறுத்தி இங்கே அனுப்பினார்கள். அதன்படி அவர்களை அவருடைய உறவினர்களையும் கண்டறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அவருடைய உடல் அவருடைய சொந்த ஊருக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்படுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அதற்குரிய வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறோம்.
ஒரு group from migrant labourers from Jharkhand வந்திருக்காங்க. அதில் நாலு பேர் வந்து இந்த பர்டிகுலர் வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. நாலு பேர். இந்த நாலு பேரில் வந்து இரு இரண்டு பேர் மட்டும் அதில் பாதிக்கப்பட்டாங்க.
ஒருத்தர் வந்து ரொம்ப புதஞ்சிட்டாரு, அதனால அவர் இறந்து போயிட்டாரு. அவருக்கு வந்துட்டு இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்ததுனால அவருக்கு we have to send him through flight தான். ஏன்னா அவரோட பாடியை வந்து எம்பாமிங் பண்ணி, ரிஸ்வான் இறந்து இளைஞர் இறந்துட்டார் இல்லையா, அவரோட பாடியை எம்பாமிங் பண்ணி பிஎம் பண்ணியாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு எம்பாமிங் பண்ணி ஃப்ளைட் மூலயமா ராஞ்சிக்கு அனுப்பி, ராஞ்சிலேருந்து அவங்களோட இடம் வந்து தன்பாத் இன் ஜார்க்கண்ட் டிஸ்ட்ரிக்ட், அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கணும். ஸோ இந்த செலவு மொத்தமாக அவங்களுக்கு அந்த அவங்க இறந்த பாடிக்கு மட்டும் இல்லாமல் அவங்க கூட போகிற மற்ற மூணு பேருக்கும் சேர்த்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் அண்ட் வந்து இங்கே இருக்கிற அவங்களோட செலவுகள், போகிற வழியில் அவங்களுக்கு இருக்கிற செலவுகள் அனைத்தையும் வந்து ஹானரபிள் எம்பி சார் பர்சனலாக ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அங்கே அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்டையும் பேசுகிறோம். பேசிட்டு அந்த ஜார்க்கண்ட் ஏர்போர்ட்லேருந்து டு ராஞ்சி, ராஞ்சிலேருந்து டு தன்பாத் டிஸ்ட்ரிக்ட், அதுக்கு வந்து ஆம்புலன்ஸ் மூலிமா அவங்கள அனுப்பி வைக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறோம்.